ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய சேனலில் நான் போடுற மொதல் வீடியோ. இது கண்டிப்பாக TNPSCக்கு, TET, SGTக்கு ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனல் நேம் Silly Shortcuts. அதுக்கு ரீசன் என்னென்னா, நான் வந்து ஷார்ட்கட்ஸ் சொல்வேன், அது வந்து ரொம்ப சில்லியாக கூட இருக்கலாம். அதனால தான் நேமே Silly Shortcuts வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்போ நான் இதுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன், கேளுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தமிழ் எல்லா கிளாஸஸ்லேயும் இருக்குது, 9th, 10th, 11th, 12th. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 10th ஸ்டாண்டர்டில் ஒரு ஒரு லெசனுக்கு பின்னாடியும் இருக்க அறிவை விரிவு செய் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு நூல்களும் அதோட ஆசிரியர் பெயரும் கொடுத்துருப்பாங்க. 10th மட்டும் 27 இருக்குது. நம்ம எல்லாத்தையும் படிக்கிறப்ப ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடுவோம். அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், இதுக்கு வந்து ஆசிரியர் முனைவர் சேதுமணி மணியன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்னா, நம்ம ஏன் தமிழ் காக்கணும் அப்படின்னா மணி சம்பாதிக்கிறதுக்காக. மணினா நான் சொல்கிறது வந்து இங்கிலீஷில் மணி வரும் இல்லையா, அது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மணி சம்பாதிக்கிறதுக்காக நம்ம தமிழை காக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மணி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா சேதுமணி மணி வருது இல்லையா, அந்த ஆப்ஷனை உங்களால் சூஸ் பண்ண முடியும். இந்த ஹிண்ட்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புக்கு பேரை, இந்த நூல் பேரை நீங்கள் படிக்கும்போது இதுக்கு நம்ம என்ன யோசிச்சோம்னா மணி சேவ் பண்ணுறதுக்காகன்னு படித்தோம் அப்படின்னு ஞாபகம் வந்தால் இந்த ஆப்ஷன் எடுத்துருவீங்க நீங்கள். நெக்ஸ்ட்டு தவறின்றி தமிழ் எழுதுவோம். தவறின்றி தமிழ் எழுதணும்னா எப்படி எழுதணும்? நல்லா எழுதணும் இல்லைங்களா? எப்படி எழுதணும்? நல்லா எழுதணும். நல்லான்றதை இப்போது பிராமினோட பாஷைங்கிறது எப்படி சொல்லுவாங்க? நன்னா அப்படின்வாங்க. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா எழுதணும், அதை நன்னா அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டா நன்னன். தவறின்றி தமிழ் எப்படி எழுதணும்னா நல்லா எழுதணும், நன்னன். அப்புறம் பச்சை நிழல் வந்து உதயசங்கர். எப்போ வந்து நிழல் விழும்? சூரியன் உதயமாகும் போது இல்லையா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சூரியன் உதயமாகிறப்போ நிழல் விழும், சூரியன் உதயமாகிறப்ப நிழல் விழும். ஸோ பச்சை நிழலுக்கு உதயசங்கர். குயில் பாட்டு பாரதியார் தெரியும் நமக்கே. அதோ அந்த பறவை போல் இருக்கு இல்லையா, அதுக்கு ச முகமது அலி. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, உங்களுக்கு சலீம் அலி தெரியும். சலீம் அலிவா யார்? இந்தியாவின் பறவை மனிதர் இல்லையா சலீம் அலி. ஸோ அதை லிங்க் பண்ணிக்கோங்க. பறவை மனிதர்னா சலீம் அலி. இப்போது இதில் பறவைன்ற வேர்டு வருது இல்லையா, அப்போ இதுக்கு அதே மாதிரி அலின்னு வரும். ஆனால் சலீம் அலியில் முகமது அலி. அதோ அந்த பறவை போலக்கு முகமது அலி. அப்புறம் உலகின் மிகச்சிறிய தவளை, இதுக்கு எஸ் ராமகிருஷ்ணன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நமக்கு 6th ஸ்டாண்டர்டில் ஒரு துணைப்பாடம் பாதம்னு வருது. அதில் அந்த பாதம் எழுதினவரும் இவர் தான், எஸ் ராமகிருஷ்ணன் தான். நம்ம வந்து ரொம்ப சின்ன தவளையாக இருக்கிறத வந்து காலால் மெரிச்சிடுவோம் இல்லையா, பாதத்தால் மெரிச்சிடுவோம்ல. ஸோ அப்படி லிங்க் பண்ணிக்கோங்க. உலகின் மிகச்சிறிய தவளை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம பாதத்தால் மெரிச்சிடுவோம். அப்போ பாதம் இது ரெண்டும் எழுதினவர் யார்? எஸ் ராமகிருஷ்ணன். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். இது நம்ம படிச்சிருக்கோம் லெசன் உள்ளே, இதுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து சிறுவர் நாடோடி கதைகள் வந்து கி. ராஜநாராயணன். அதாவது ராஜா வந்து நாராயணா நாராயணா சொல்லி நாடோடி ஆயிட்டாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜா நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே நாடோடி ஆயிட்டாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாம் திணை. ஆறாம் திணை வந்து மருத்துவர் கு. சிவராமன். இப்போ ஆறாம் திணைனா நமக்கு தெரியும், அறுசுவை சொல்லுவோம் இல்லையா? சுவைனா அறுசுவை உணவு. அப்போ சாப்பாடு பற்றி சம்மந்தப்பட்டது. ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாம் திணைனா அறுசுவை. இது ஃபுல்லாகவே உணவு சம்மந்தப்பட்டது. இவர் யார்? கு. சிவராமன். இவரும் வந்து மருத்துவராக இருந்தாலும் எப்போயுமே உணவை பற்றியே பேசிகிட்டு இருப்பார் இல்லையா? நிறைய ஸ்பீச்லாம் கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாம் திணைக்கு மருத்துவர் கு. சிவராமன். இது மொதல் 3 லெசனுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். அடுத்த 3 லெசன் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். எனக்கு ஃபீட்பேக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.